ஒரு காலகட்டத்தில் மீனாட்சி அம்மன் சுந்தரேசர் காலத்துக்கு பிறகு மீனாட்சி அம்மனுடைய வாரிசான பாண்டியன் மன்னர் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் இருவருக்கும் ஆலயம் எழுப்புகிறார். பின்வந்த பாண்டிய மன்னர்கள் கோயிலை விரிவு படுத்துகிறார்கள். அந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு கொடிமரம் அமைப்பதற்கு மரம் தேவைப்படுகிறது. அதற்கு தேவையான மரம் இங்கு கிடைக்கும் என்று தேடி செல்வதற்கு மீனாட்சி அம்மன் குலத்தை சார்ந்த இரு குமாரர்களை அப்போது உள்ள பாண்டிய மன்னர் அனுப்பி வைக்கிறார். இவர்கள் தங்கள் குதிரைகள் மூலம் சின்னவர் தனக்கு பிடித்த வைரவருடன் நாய் பல ஊர்கள் பல தேசங்களில் தேடுகிறார்கள். அப்படி தேடி வருகிற போது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களாக தேடுகின்றனர். அப்போது அவர்கள் தேடிவரும் வழியாக அம்மன் அவர்களுக்கு முன் தோன்றி இங்கு செல்கிறீர்கள் என்று கேட்கிறார். நீங்கள் யார், உங்களிடம் நாங்கள் எதற்கு இதை சொல்ல வேண்டும் என்று இருவரும் அங்கிருந்து செல்ல முயல்கின்றனர். ஆனால் அம்மன் அவர்களை வழிமறித்து, நான் குடிகொண்டுள்ள ராக்காச்சி அம்மன் எனக்கு தெரியாமல் இங்கு நீங்கள் எதையும் எடுத்துச் செல்ல முடியாது என்று அவர்களிடம் கூறுகின்றார். உடனே அவர்கள் இருவரும் அம்மனிடம் மன்னிப்பு கேட்டு தாங்கள் இருவரும் எதற்காக இங்கு வந்துள்ளோம் என்று அவரிடம் தெரிவித்தனர். அம்மன் சற்று யோசித்து அவர்களிடம், இங்கிருந்து இன்னும் சிறிது தூரம் சென்றால் அங்கே நீங்கள் எண்ணி வந்த காரியம் அங்கு ஈடேறும் என்று பாதையை காண்பித்து விட்டு மறைந்து விடுகிறார். அம்மனை வணங்கி விட்டு அங்கிருந்து இருவரும் அவர் சொன்ன திசையை நோக்கி குதிரையில் புறப்படுகின்றனர். அவர்கள் வந்த இடம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஆற்றங்கரை பக்கத்தில் மிகவும் அடர்த்தியான வனப்பகுதிக்குள் வந்து அடைகின்றனர். ஆற்றைக் கடந்து வனப்பகுதிக்கு உள்ளவர்கள் சென்றனர். அவர்கள் இருவரும் மலைப்பகுதிக்கு மேல் சென்றனர். அங்கு இவர்களை தேடி வந்த இரண்டு மரங்கள் எந்தவித குறைபாடும் இல்லாமல் ஒரே செங்குத்தாக இருப்பதைக் கண்டனர். அவர்கள் இருவரும் தங்களுடன் கொண்டு வந்த கோடாரியை எடுத்து மரத்தை வெட்ட மரத்திலிருந்து இரத்தம் பீரிட்டு வடித்தது. இதை கண்ட இருவரும் திகைத்து நின்றனர். உடனே இருவதும் தங்கள் குலதெய்வமான மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரர் ஐயனையும் வேண்டினர். உடனே அங்கு சிறு இடியுடன் கூடிய மழை பெய்யத் தொடங்கியது. சிவன் தலமலை சாமியாக அங்கு அவர்கள் இருவருக்கும் காட்சி தருகிறார். இருவரும் சிவனை வணங்குகின்றனர். சிவனிடம் அருள் பெறுகின்றனர். வந்த காரியத்தை முடிப்பதற்கு வரம் வேண்டினர். அப்போது சிவன் தலமலை சாமியாக சொன்ன பதில், எனது மகனான ஐயனார் இங்கு வீற்றிருக்கிறார் இருக்கிறார் என்று ஒரு இடத்தை சுட்டி காட்டுகிறார். அவருக்கு நீங்கள் என்றும் காவலாகவும் இந்த வனத்துக்கு காவலாகவும் இங்கே உள்ள மக்களுக்கும் வனத்தில் உள்ள மிருகங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்க இங்கு வர வேண்டும் என்று கட்டளை இடுகிறார். அந்த கட்டளைக்கிணங்க இருவரும் மீனாட்சி அம்மன் உடைய கோவில் திருப்பணி முடிந்து நாற்பத்தெட்டு நாள் முடிந்தவுடன் நாங்கள் இங்கு திரும்பி வந்து விடுகிறோம் என்று சத்தியம் செய்கின்றனர். தலமலை சாமியான சிவன் நீங்கள் எண்ணி வந்த காரியம் ஈடேறட்டும் என்று வரம் அளித்துவிட்டு அங்கிருந்து மறைந்து விடுகிறார்.
கொடிமரம் இரண்டையும் வெட்டி அங்கிருந்து மதுரையை நோக்கி எடுத்துச் செல்கின்றனர். தாங்கள் கொண்டு வந்த கொடி மரத்தை கொண்டு மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இது குறித்து பாண்டிய மன்னன் இடம் நடந்த எல்லாவற்றையும் இவர்கள் முறையிட்டனர். நாற்பத்தெட்டு நாள் முடிந்தவுடன் நாங்கள் அங்கு சென்று விடுவோம் என்று மன்னனிடம் தெரிவித்தனர். மன்னன் மற்றும் அவருடைய மனைவி ராணி அவர்களும் இதற்கு சம்மதிக்கவில்லை. இவர்கள் இருவரையும் மீனாட்சி அம்மன் சன்னதி அருகிலேயே ஒரு அறையில் பூட்டி வைக்க உத்தரவுகின்றனர். கும்பாபிஷேகம் முடிந்து நாற்பத்தெட்டு நாள் முடிந்த பிறகு அந்த கதவரியே சென்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கவனித்தனர். ஆனால் பூட்டப்பட்டறை பூட்டியபடியே இருந்தது. இருவரும் அந்த அறையில் இல்லை, மாயமாயினர். பூட்டிய அறை திறக்க வேண்டாம் என்று மன்னர் உத்தரவிட்டார். மீனாட்சி அம்மன் சன்னதியில் வந்து அழுது புலம்பினார். மீனாட்சி அம்மனுடைய அசுருளி கேட்டது, மன்னா, அவர்கள் இருவரும் மேற்கு தொடர்ச்சி மலையை அடிவாரத்திற்கு சென்று விட்டனர். அங்கு அவர்கள் எனது மகனுடன் ஐக்கியமாகி விட்டனர் என்று சொல்லி முடித்தார். உடனடியாக மன்னர் தன் பரிவாரங்களுடன் தனது பட்டத்து ராணி உடன் சேர்ந்து நேர்த்தில் தொடர்ச்சி மலையை நோக்கி வந்தனர். அங்கே அவர்கள் கண்ட காட்சி, ஐயனார் அவருடன் பூரணம் புஷ்கலை இவர்களுடன் காட்சி தந்தார். அவரின் அருகில் சின்ன ஓட்காரர் மற்றும் பெரிய ஓட்காரர் வீற்றிருந்தனர். சின்ன ஓட்டக்காரர் அவருடைய ஒளியை தாங்கிக் கொள்வதற்காக தலமலை சாமி அவருக்கு எதிராக அமர்ந்து அருள் பாவிக்கிறார். உடனே பாண்டிய மன்னர் கோவிலை உருவாக்கி அதற்குரிய பாளையத்தார் அயன் கொல்லம் கொண்டான் சார்ந்த ராஜா வசம் இக்கோயிலை ஒப்படைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை கோயிலுக்கு வருகை தரும் அனைவருக்கும் நல்ல அருள் பெறுகின்றனர்.